வெயிட் போடாது. கொஞ்சமா சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறையும். குறைவான கலோரி கொண்ட உணவுகள். பாலுடன் ஒப்பிடும்போது குறைந்த கொழுப்புள்ள தயிரில் புரதம் அதிகம், கலோரிகள் குறைவு. வழக்கமான தயிர் சாப்பிடலாம் அல்லது கிரேக்க தயிர் சாப்பிடலாம். முட்டைகளில் புரதம் நிறைந்துள்ளது. ஒரு பெரிய முட்டையில் சுமார் 6 கிராம் உள்ளது. புரதம் உங்கள் உடலை ஹார்மோன்களை சீராக்க உதவுகிறது. அவை உங்கள் பசியை அடக்கவும், செரிமானத்தை மெதுவாக்கவும், இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்கவும் உதவும். ஏர்பாப் செய்யப்பட்ட பாப்கார்ன் சுவையான மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் மட்டுமல்ல, மிக குறைவான கலோரி கொண்ட நார்ச்சத்து நிறைந்த வயிறு நிரம்ப உணர வைக்கும். ஒரு கப் பனீரில் சுமார் 25 கிராம் புரதம் நிரம்பிய சுவையான உணவாகும். பனீரில் உள்ள கலோரிகளில் பாதிக்கும் மேற்பட்டவை புரதத்திலிருந்து வருகின்றன. எனவே நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்க உதவும். ஆரோக்கியமான பல சத்துகள் கொண்ட குறைவான கலோரிகள் கொண்ட உணவு என்றாலே கீரையே சொல்லலாம். தினமும் உணவுடன் ஒரு கப் கீரை சாப்பிட்ட வேண்டும். ஓட்ஸ் என்பது கரையக்கூடிய நார்ச்சத்து கொண்டது. குறிப்பாக பீட்டா குளுக்கனுக்கு பெயர் பெற்ற ஒரு முழு தானியமாகும். இது இதய ஆரோக்கியத்தையும் நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. தர்பூசணி முழுமையாக நீர்சத்து கொண்ட மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் பழமாகும். ஒரு அரை கப் தர்பூசணி 25 கலோரிகளை மட்டுமே கொண்டுள்ளது. இதில் 90% அதிகமான நீர் உள்ளது. ஸ்ட்ராபெரிகள், ப்ளூபெர்ரிகள், ராஸ்பெர்ரிகள் மற்றும் பிற பெர்ரிகள் இயற்கையாகவே இனிப்பு, குறைந்த கலோரிகள் கொண்ட பழங்களாகும். சீமை சுரைக்காய் மிகவும் லேசான, குறைந்த கலோரி காய்கறியாகும். இது 90% அதிகமான தண்ணீரை கொண்டுள்ளது. இது இயற்கையாகவே உடலில் நீர்சத்தை அதிகரிக்கிறது.